ஆத்தாடியோ, என் மருமக போட்ட கோலமா இது? எம்பிட்டு அழகா இருக்கு.
தே, நான் யூடியூப்பை பார்த்து போட்டாத்தே. கோலத்தை ரசித்தது போதும், போய் இன்னைக்காச்சும் குளிங்கத்தே.
நான் மாமியார் கெட்ட விட்டு கீழே இறங்கி வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சா உடனே கால்ல போட்டு சட்னி ஆக்கி விடுவாளுங்க சட்னி.
தே, பொங்கல் எதுவுமே டென்ஷன் ஆகாதீங்க. போங்க போங்க, போயிட்டு போய் குளிச்சுட்டு நல்லா புது துணியை போய் கட்டின்னு வாங்க.
பொங்கலுக்குள்ள பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், ஒழுங்கா அதை உள்ள எடுத்து வச்சிடு. உன் வேலை என்னமோ நீ பாரு, என் வேலை என்னமோ நான் பாக்குறேன்.
எப்பா இந்த கிழவிக்கு அம்மா கோவம் வருது பத்தியா? வாயை கொடுத்தா அவ்வளவுதான், நம்மளுக்கு ஒன்னே புழும். ஏ புஷ்பாக்கா, குளிச்சாச்சா?
ஏ சின்ன பொண்ணு, கோலத்தை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் போய் குளிப்பேன். அதுக்கப்புறம் தான் பொங்கல் வைக்க போவேன்.
ஆ சரிங்கக்கா, நடத்துங்க நடத்துங்க.
ஏ சின்ன பொண்ணு, கோலத்தை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் போய் குளிப்பேன். அதுக்கப்புறம் தான் பொங்கல் வைக்க போவேன்.
எம்மா நீ ஏம்மா கோலம் போட்டா சூப்பரா இருக்குமா?
மக்களே, வீட்டை சுற்றி நல்லா கோலம் போட்டுருமா, அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்கு. அப்படியே கோலத்தில் பொங்கல் போட்டு ரெண்டு கரும்பு ஒன்று வரைஞ்சி விட்டுருமா, அப்படியே கலரும் பண்ணிடு. சரியா? நான் போய் மற்ற வேலையெல்லாம் பார்க்குறேன்.
ஆ சரிம்மா. எம்மா தங்கச்சி என்ன தூங்கி கிடக்கா, அவ இன்னும் ஏந்திரிக்கவே இல்ல.
அவ உங்க அப்பனை மாதிரியே ஒரு தூங்கு மூஞ்சி. சரி, நான் போய் அவளை எழுப்பி விட்றேன். ரெண்டு பேருமே சீக்கிரமா கோலத்தை போட்டு முடிங்க, கலரும் பண்ணிடுங்க. ஓகேவா?
ஆ சரிம்மா, நீ போய் சீக்கிரமா அவளை எழுப்பிடுமா. என்னங்க என்ன நல்லா புது மாப்பிள்ளை மாதிரி வந்து ஜம்முன்னு உட்காந்துறீங்களா?
ராதிகம்மா, நீ சொன்னாலும் சொல்லாட்டும் நான் புது மாப்பிள்ளை தானே. என்ன கல்யாணம் ஆகி உன்னை 2 மாசம் தானே ஆச்சு. தலை பொங்கல் வேற, அதான் மாமியார் வீட்டுல நல்லா வந்து ஜம்முன்னு உட்காந்துன்னு இருக்கேன். நீ போய் ஒரு காப்பி டீ எதனா போட்டு கொண்டா போ.
ஓஹோ நானா, நான் என்ன மாட்டை கொண்டு வந்து எங்க வீட்டு புறவாசல கட்டியா வச்சிருக்கேன் உங்களுக்கு பாலை கறந்து டிகாஷனை போட்டு எடுத்துட்டு வந்து குடுக்கறதுக்கு? என்ன பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்கீங்க? எப்பவுமே உங்க வீட்டுல யாரு காப்பி போடுவா?
நான் தான்.
அப்புறம் என்ன, போய் 1/2 லிட்டர் பாலை வாங்கி வந்து நல்லா சுண்ட காய்ச்சி ஒரு கப்பு போட்டு எடுத்துன்னு வாங்க போங்க. எப்படி எடுத்துட்டு வருவீங்க?
நல்லா சுண்ட.
சரி, குடிக்கிறதுக்கு காஃபி, கடிக்கிறதுக்கு என்ன கொண்டாடுவீங்க?
ராதிகம்மா, கடிக்கிறதுக்கு நல்ல பெரிய செங்கலா பார்த்து கொண்டாரு.
என்ன நக்கலா?
இல்ல விக்கல்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
செல்லம், எங்க அம்மா பொங்கல் முடிச்சிட்டா சீக்கிரமா வீட்டுக்கு கிளம்பி வர சொல்லியிருக்கா. நம்ம எப்ப கிளம்பலாம்?
யாரு உங்க அம்மா சொல்லி விட்டா? உங்க அம்மா சொன்னா நான் கேட்கணுமா?
ஆமா ராதிகா, என்னை பெத்த தெய்வம் இல்லையா, சோ நீ கேட்டுதானே ஆகணும்.
உங்க அம்மா என்ன சொல்றாலோ அதுக்கு எதிர்ப்புறமா தான் நான் நடப்பேன்.
இவ நம்ம சொல்றது என்னைக்கு கேட்டிருக்கா? இவ வழியிலே போய் தான் இவளை நம்ம வழி கொண்டாடணும்.
என்ன அந்த பக்கத்தால திரும்பி இருக்கு?
செல்லக்குட்டி, கோவத்திலே நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
இந்த டக்கால்ட்டி வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாத, போய் மரியாதை பாலை வாங்கிட்டு வா போ.
ஐயோ, இவகிட்ட மாட்டிக்கின்னு முழிக்கிறதுக்குள்ள என் உயிரே போயிடும். ச்சே.
தகுச்சி, மாப்பிள்ளை எப்பமா வந்தாரு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே வந்தாரு.
நான் மாப்பிள்ளை போறத பார்த்துட்டு கூப்பிடலான்னு கூப்பிடுறேன், அவர் தலை தெறிக்க ஓடுறாரு. அப்படி என்ன நீ வேலை காட்டுன?
காப்பி தானே போட்டு கொடுக்க சொன்ன, பால் வாங்கிட்டு வரதுக்கு அப்படி ஓடுறாரு.
பரவாயில்லையே, மாப்பிள்ளைய ஆட்டி படிச்சிருக்க.
ஆமாண்ணே, நான் செல்லத்தாய் மோவ இல்ல, என் மாப்பிள்ள உக்காருன்னா உட்காருவாரு, நில்லுன்னா நிப்பாரு, அப்படி பம்பரமா சொல்லுவாருண்ணே.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல மாப்பிள்ளை தான்.
என்ன நான் அன்னைக்கே கேட்கணும்னு நினைச்சேன், நீங்க என்ன ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கிறீங்க? அண்ணி நல்லா சோறு பொங்கி தராங்களா?
ஏமா நான் நல்லா தான் இருக்கேன், அண்ணி நல்லா தான் சோறு பொங்கி தாரா.
இல்லண்ணே, முந்த இருந்ததோட இப்ப கொஞ்சம் எலப்பா இருக்கிறீங்களா, அதான் கேட்டேன்.
ஆஹா, தங்கச்சி ஏதோ பிளான் பண்ணிட்டா, என்னமோ கேட்க போறா, பாப்போம். தங்கச்சி என்ன விஷயம், எதுவா இருந்தாலும் சொல்லு.
என்ன உங்ககிட்ட ஒரு 5000 ரூபாய் இருக்குமா?
ஏமா தங்கச்சி திடீர்னு 5000 ரூபாய் கேக்குற?
என்ன என் மாப்பிள்ளை ஒழுங்கா வேலைக்கே போக மாட்டாருன்னு வீட்டை சுத்தி சுத்தி வராரு, அதான் பொங்கல் செலவுக்கு ஆகுமேன்னு 5000 ரூபாய் கேட்டேனே.
நான் கேள்விப்பட்டதுல நல்லா தான் வேலைக்கு போறாருன்னு சொன்னாங்க.
உங்ககிட்ட அப்படி சொல்லியிருப்பாரு, ஆனா நிஜத்துல எனக்கு தானே தெரியும். ஒரு 5000 ரூபாய் தானே கை செலவுக்கு.
5000 ரூபாயா?
ஆமாண்ணே, பொங்கலுக்கு ஏதாவது போனஸ் கீனஸ் வந்திருக்கும், வச்சிருக்கேலா இல்ல அன்னிக்கிட்ட கொடுத்துட்டுலா?
நான் அன்னிக்கிட்ட கொடுத்துட்டேனே.
அன்னிக்கிட்ட கொடுத்துட்டீங்களா? அப்ப போச்சு, திரும்பி வராது வராது. சரிண்ணே, நான் அப்புறமா பாக்குறேன், நான் போறேன். அன்னிக்கிட்ட போனா திரும்பி வருமா? எம்மா
எம்மா சரியான ஆள் மூழ்கி கப்பல், 5000 ரூபா கொடுப்பனா நானு? அதான் என் பொண்டாட்டி கிட்ட கொடுத்துட்டுன்னு சொல்லிட்டேன்.
ஏண்டி காலையில உட்காந்து கரும்பை வெட்டி தின்னுட்டு இருக்கீங்க, போய் குளிங்கடி. ஏம்மா கொஞ்ச நேரமா நான் சாப்பிட்டு முடிச்சிட்டு வந்தே நாங்க குளிச்சிட்டோம். பொங்கல் எதுவுமா குளிக்காத உட்காந்து தின்னுட்டு இருக்காளுங்க, ஓடுங்கடி.
ஏண்டி புஸ்ஸு, எதுக்கு பொண்ணுங்களை போட்டு காலையிலே திட்டிட்டு உட்காந்துருக்க?
ஏ அப்பா வந்துட்டாரு, இதுக்கப்புறம் நம்மளுக்கு தான் சப்போர்ட்.
இதே மாதிரி பொண்ணுங்களுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து குட்டி சேர ஆக்கு, நாளைக்கு வளர்ந்தா இதே மாதிரி தான் இருப்பாளுவ.
நாளைக்கு நடக்கிறத நாளைக்கு பத்தி பேசிக்கலாம், முத இன்னைக்கு நடக்கிறத பத்தி பேசு.
ஒழுங்கா 3 பேர் குளிச்சுட்டு வரல பூரி கட்ட பறக்கும் சொல்லிட்டேன் நானு.
மக்களே, கரும்பு போதுமா இல்ல இன்னும் வாங்கிட்டு வரவா?
எப்பா கரும்பு தீர போகுதுப்பா, கரும்பும் அப்புறம் வந்து பனங்கிழங்கும் வாங்கிட்டு வந்திருப்பா, அம்மா சாயந்தரம் சமைச்சு கொடுத்துருவா.
சரி மக்களே, சரி நான் வாங்கி தரேன். நீங்க இப்ப ரெண்டு பேரும் போய் ஒழுங்கா குளிச்சுட்டு வந்துருங்க போங்க.
எப்பா இந்த கொஞ்சம் தான் இருக்குது, இன்னும் இதை சாப்பிட்டு முடிச்சிட்டோனே நாங்க போய் குளிக்கிறோம்.
எனக்கு தெரியாது மக்களே, நான் போய் குளிச்சிடுறேன். உங்க அம்மா கையில என்னால உதவாங்க முடியாது, நீங்களும் போய் குளிச்சிருங்க, இல்லைன்னா பூரி கட்ட பறக்குமா சொல்லிட்டு போயிருக்கா.
சரிப்பா சரிப்பா, நீ கிளம்புப்பா. ஏய் என்னடி அப்பாவுக்கு அம்மான்னா கிடுகிடுன்னு ஆடுறாரு.
எத்தே, எங்க அப்பா வந்தாச்சு, ஓடியாங்க ஓடியாங்க. ஏம்மா சின்ன பொண்ணு, வண்டியை எங்க நிறுத்த? எப்பா அங்கேயே நிறுத்துங்கப்பா, அங்க இருந்து நம்ம கொண்டுட்டு வந்துடலாம், இங்க கோலம் போட்டுக்கா அலைஞ்சிரும்.
எப்பா எம்மா பொருள் கொண்டாந்து தரும் மனுஷன், நான் இப்படி வந்து இறங்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லையே.
எப்பா ஏன் மக்களே அழுவுற? அழுவாதம்மா, நல்ல நல்லதுமா அழுவ கூடாது.
எப்பா அம்மா எங்கப்பா, நீ மட்டும் வந்திருக்க?
மக்களே, வீட்டுல ஆடு மாடெல்லாம் கிடக்குது இல்ல, அம்மா அதெல்லாம் பாத்துக்கின்னு இருப்பா. அம்மா நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கா, நீ அழாத, ஓகேவா?
மர்மவளே அழாத, மர்மவளே அழாத, இனி அழுதா எனக்கு அழுகையா வருது.
எங்க கண்ணுலயே தண்ணியை காணோம்?
அழுகிறதெல்லாம் கண்ணுக்குள்ளவே வருது மருமகளே.
எம்மாடி சின்ன பொண்ணு, உனக்கு நல்ல மாமியார் கிடைச்சிருக்கா. நீ போன ஜென்மத்துல செய்த புண்ணியம் இது.
ஆமாப்பா ஆமா, நல்ல சூப்பர் மாமியார். எப்பா கோலத்தை பாத்தீங்களா? நான் போட்ட கோலம் தான் இது.
அட நீ போட்ட கோலமா? எம்மா அருமையா இருக்கு. காலையில 10 மணிக்கு ஏந்திருக்க வேண்டிய ஆளு காலையில 5 மணிக்கெல்லாம் ஏந்து கோலம் போட்டிருக்கியே. பரவாயில்லம்மா பரவாயில்ல.
சம்மந்தி, யார் போட சொல்லி கொடுத்ததுன்னு பாத்தீங்க? நான் தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்தேன்.
ஏன் இந்த பொய் உங்களுக்கு?
சும்மா இரு மருமகளே, சும்மா இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது.